நம்ம ஹீரோவும் அங்கேருந்து ஐலாண்டை பார்த்துட்டு அந்த ஐலாண்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். ரொம்ப நாள் கழிச்சு தரையை மிதிக்கிறான். ஸோ ரொம்ப சந்தோஷமாக போனால் இங்கே ஒரே மாதிரி நிறைய மிருகங்கள்லாம் இருக்குது. அதுக்கு எட்டி பார்க்குது. நம்ம ரிச்சர்ட் இருக்குல்ல, அது போயிட்டு எல்லாத்தையும் சாப்பிடவும் ஆரம்பிக்குது அங்கே இருக்கிற மிருகங்களை. இங்கிட்டு பார்த்தாக்கா ஒரு குட்டை மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே இவன் குதிச்சு நல்லா சந்தோஷமாக விளையாடுறான். விளையாண்டதுக்கப்புறம் நைட்டு நேரத்தில் அது க்ளோ ஆகி அது அப்படியே பாய்சன் தண்ணியாக மாறுது. ஸோ அதை பார்த்துட்டு இவன் பயப்படுற நேரம் பார்த்துட்டு ஒரு செடி மாதிரி இருக்குது. அதை திறந்து பார்த்தா உள்ள மனுஷனோட பல்லு இருக்குது. ஸோ அடுத்த நாள் காலையிலேயே அவன் அங்கேருந்து கிளம்பி எல்லாத்தையும் சாப்பாடுலாம் என்னென்ன இருக்குமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அங்கேருந்து கிளம்ப பார்க்குறான். அங்கே இருக்கிற அந்த ரிச்சர்ட்டையும் கூப்பிட்றான். அதுவும் வந்து வண்டியில ஏறிக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே போயிட்டு இருக்கையில மனுஷங்க வாழ்ற ஐலாண்டையும் பார்க்குறாங்க. நம்ம ஹீரோ இறங்கி வண்டியை அப்படியே கொண்டு வந்து கரையில் நிப்பாட்டுறான். நிப்பாட்டினோடனே இவன் விழுந்துடுறான். முடியவே இல்லை இவனால சுத்தமா. அப்போ அந்த புலி இவனை திரும்பி பார்க்கணும்னு நினைக்கிறான். ஆனால் திரும்பி பார்க்காம அப்படியே போயிருது. இவன் ரொம்ப ஆவலாக பார்க்குறான். ஆனால் அது திரும்பி பார்க்கவே இல்லையா. ஸோ அவன் விழுந்துடுறான். அப்படியே அங்கே இருக்கிற மக்கள்லாம் இவனை கொண்டு போய் அப்படியே ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவனை பொழைக்கவும் வச்சிடுறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.